ஆமா,
அந்த திருக்குறுங்குடி மலை நம்பி வாசலிலே குழுவாக இருக்கும் பொழுது
இருக்கும் பொழுது
சிவசுப்பிரமணியபுரத்திற்கு அந்த சங்கிலி பூதத்தான் வந்த வரவை பாட வேண்டும் அல்லவா?
ஆமா, வேண்டுமே.
திருக்குறுங்குடியிலே குழுவாக இருந்து கொண்டிருக்கின்றான் சாய்ந்த நம்பி, சடிந்த நம்பி, நீண்ட நம்பி, நெளிந்த நம்பிக்கு காவலாக இருக்கும் சட்டநாதன்
நீண்ட நம்பி நெடிந்த சங்கிலி பூதத்தார்.
தளவாய் சங்கிலி பூதத்தான் குழுவாக இருந்து கொண்டிருக்கிறான். அவனுடைய காவல் தென் பொதிகை மலையே காவலாக இருக்குகிறது.
காவல்
இப்படியாகவே இருக்குகின்ற பொழுது நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோடம் மழை பொழியும் நாடு, குளிர்ந்ததென்றால் வீசு நாடு, மானிருந்து விளையாடும், மயிலிருந்து சிறுகுணர்த்தும், தேனிருந்து கவிசோடியும், தேனிருந்து கவிசோரி சிவ சுப்பிரமணிய ஊரலிலே
நாடு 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 ஆடும் உணர்த்தும் சொரியும் சொரியும் தேனிருந்து கனி சொரியும்
தேனிருந்து கவிசோரியும்,
சிவ சுப்பிரமணிய புறமதியிலே. ஆ ஆ ஆ
அங்கே இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு, இருவாட்சி மலரும் நாடு, ஜன்னல் விண்ணல் தலைத்த நாடு, கதலை குலை காய்க்கும் நாடு, வர்க்கை நல்ல பிளாமரமா விளந்தோங்கி செழிக்கும் நாடு, மும்மாரி மலை பொழியும் முப்பயிர்கள் விளையும் நாடு சுப்பிரமணியபுரம் அதிலே நாடான நாடு நல்லதோர் சீமை.
நாடு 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 மரமா நாடு பொலியும் நாடு மதிலே. ஆமா,
மாதம் 3 மழை பொழியும், வருடம் முப்பயிர்கள் விளையும், இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு, இருவாச்சி மலரும் நாடு, ஜன்னல் பின்னல் தலைத்த நாடு, கதலி குலைகள் காக்கும் நாடு, பருக்கை பிளாமரங்கள் வளம் தோங்கி சிலைக்கும் நாடு, தேனிருந்து கவி சொரியும் சிவசுப்பிரமணியபுரம்.
பொலியும் மலர்கள் நாடு நாடு காய்க்கும் நாடு, பலாமரங்கள் நல்ல நாடு. சிவ சுப்பிரமணியபுரம் அல்லவா?
இங்கே யார் ஆண்டு வருகிறார்?
யார் யார் ஆண்டு வருகிறார்?
4 வர்ணத்தார்கள் ஆண்டு வந்த ஊரிலே 1008 இந்து நாடார்கள் ஆண்டு வருகிறார்கள்.
ஆமா, ஊரிலே ஆண்டு வருகிறார்களே.
1008 இந்து நாடார்கள் நாடாதி போச்சர்கள் என்று ஆண்டு வருகின்ற வேளையில் அவர்களுக்கு தொழிலாக விளங்கும் அந்த சிவசுப்பிரமணியபுரத்திலே நஞ்சை உண்டு, புஞ்சை உண்டு, ஆடு உண்டு, மாடு உண்டு, அடுக்கு மெத்தை வீடு உண்டு, கோழி உண்டு, குஞ்சு உண்டு, நஞ்சையிலும் ஏராளம், புஞ்சையிலும் ஏராளம், சொத்து சுகம தாராளம், மண்மனையும் ஏராளம், எல்லா சிறப்புடனே சிறப்புடனே எல்லா சிறப்புடன் இந்து நாடார்கள் ஆண்டு வார.
நாடார்கள். ஆமா, வருகின்ற வேளையிலே விளங்கும் புறமதியிலே உண்டு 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 ஆழமோ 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 உடனே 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 எல்லா சிறப்புடனே எல்லா நல்ல சிறப்புடனே நாடார்கள் தான் ஆண்டு வாரா.
எல்லா நல்ல சிறப்புடனே எவ்வளவு செல்வங்கள் நமக்கு இருந்தாலும், செக்களவு பொன்னே இருந்தாலும் செருக்கி திங்க காணுமா?
ஆமா, இருந்தாலும் காணாதே.
அதாவது நமக்கு குலத்தொழிலாக திகழுகின்ற ஒரு குடும்பத்தார் ஆடு மாடுகளை நிறை சார்ப்பதற்காக ஆடு மாடுகளை மேய்க்க வேண்டும் அல்லவா?
ஆமா ஆமா, வேண்டும் வேண்டும்.
நம்முடைய சிவசுப்பிரமணியபுரத்திலே சிறிது காலமாக மழை இல்லாத காரணத்தினால்
காரணத்தினால்
ஆடு மாடுகள் நாம் வேண்டுமானாலும் எங்கு சென்று வேணாலும் பிழைத்துக் கொள்ளலாம்.
கொள்ளலாமே.
ஆனால் ஐந்தறிவு ஜீவன் என்ன செய்யும்?
ஏது செய்யும்?
அதை மேய்த்தலுக்காகவே கட்டுச்சோறு கட்டிக்கொண்டு போய் மாடு பிடித்து கொண்டு மாடுகளில் ஆயிரமா ஆடுகளில் ஆயிரமா சுப்பிரமணிய புறமதியிலே கட்டுச்சோறு தானே கட்டி இந்து நல்ல நாடார்களும் சுப்பிரமணிய புரம் கடந்து சாலவெளி ரோட்டு பாதை, சாலவெளி ரோட்டு பாதை பயணமாகி வருவார்களா?
ஆமா, ஆக கொண்டு உமா அதிலே கட்டி முழுமோ கடந்து பாதையே பாதையே சாலவழி ரோட்டு பாதையே சால
சாலவெளி ரோட்டு பாதை
தான் கடந்து வருவாரா. ஏ
இந்த ஆடு மாடுகளை வைப்பதற்காகவே பசி எப்பப்போ எடுக்குமே, அதனால் கட்டுசோறு கட்டி கொண்டு தும்புவார் சிறுமடித்து கொண்டு ஆடு மாடுகளை பத்தி எங்கிருந்து எங்கே வருகிறார் தெரியுமா?
மேய்ப்பதற்காகவே ஆமா கட்டிக்கொண்டு கொண்டு எங்கே எங்கே வருகிறார்கள்?
சிவ சுப்பிரமணியபுரம் தான் கடந்து மேற்கு முகமாக திரும்பி வடக்கன்குளம் வந்தாரை வாழ வைக்கும் வடக்கன்குளம்.
கடந்து திரும்பி திரும்பி வடக்காங்குளம். ஆமா
ஏன்னா எனக்கு ஊரு சொந்த ஊரு தென்காசி.
ஆமா
வடக்கங்குளத்துல வந்து நல்லா இருக்கிறோம் பாத்தீங்களா?
ஆமா, அங்கேயே உக்காந்தது
அந்த வடக்கன்குளம் தான் கடந்து
தான் கடந்து
அழகு காவல் கிணறு போக்கு விட்டு காவல் கிணறு விளக்கும் தான் கடந்து பணகூடி போகு விட்டு பணகூடி போகு போகு விட்டு
போக்கும் விட்டு தான் கடந்து போக்கும் விட்டு போக்கும் விட்டு
வாராரே நாடார்களோ நாடார்களோ
பணகூடி போக்கும் விட்டு போக்கும் விட்டு
போகு விட்டு
வானார்கள் வானாரெல்லாம் நாடாரெல்லாம்
அந்த கூடித்தான் கடந்து ஆடு மாடு பத்தி கொள் அழகு தரணி வாய்கின்ற தளவாய்புரம் தலை கடந்து விஸ்வ ஓடி வாரா ஓடி வார ரோஸ்மியாபுரம் ரோஸ்மியாபுரம் தலை கடந்து அவள் சால வெளி ரோட்டு பாதை அந்த ஆடு மாடை பத்தி கொண்டு என்று ரொண்டிய தாடாரும் ஓட்டமும் பெருநடையா அந்த திருக்கரம் குடியதிலே திருக்கோரம் குடியதிலே அந்த மலை நம்பி வாசலிலே
வந்து கொண்டு வந்து கடந்து வாரா பூரமோ கடந்து ரோட்டு பாதையே பத்தி கொண்டு ஆரோ பெருநடையா ஆதியிலே குடியதிலே திருக்கரம் குடியதிலே
அந்த திருக்கூரம் குடியதிலே
மலை நம்பி வாசதிலே
அந்த மலை நம்பி வாசல் ஓரவும் அந்த பொதிகை மலை ஓரத்திலே ஆடு மடை மேய்க்கும் நேரம் அந்த இரு நாடார்களும் ஆடு மாடுகளை மேய்க்கும் நேரம் அதில் ஒரு நாடார் வந்து பசியது எடுக்குதன்று பசியது
ஓரமோ ஓரத்திலே மேய்க்கும் நேரம் ஆர்களும் மேய்க்கும் வேலையே நாடார் வந்து எடுக்கூதென்று எடுக்கூதென்று
எடுக்குதன்று மனதிலே எண்ணுவாரா
பசியது எடுக்கூதென்று
எடுக்குமென்று.
மனதிலே நினைப்பாரா. ஏ ஆ
அதில் ஒரு நாடார் வந்து பசியது எடுக்குதன்று அந்த நாடார் ஆடு மாடுகளை மேய்ப்பதற்காகவே
நாடார் வந்து எடுக்கும் என்று. ஆமா
திருக்குறங்குடி மலை நம்பி வாசல் பக்கமாகவே மேய்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா
அது யாரு காவலாக இருக்கிறார்?
இருக்கிறார்களே. யார் யார்?
என் அப்பன் சங்கிலி பூதத்தான் காவலாக இருக்கிறான்.
பூதத்தார் காவல் அல்லவா?
இந்த நாடார் குலத்திலே உதித்த பூமான் பசி எடுக்குது என்று ஒரு வாழை மரத்தை பார்த்தான்.
பூமான்கள் பார்க்கிறார்கள் பார்க்கிறார்கள்.
அந்த வாழை மரம் பழுத்து குலுங்குகிறது.
ஆமா, குலுங்குகிறது.
எல்லாம் சங்கிலி பூதத்தானின் அருளாலும் கொத்துப்புற இசக்கியம்மன் கிருபையினாலும் சிவசுப்பிரமணியபுரத்திற்கு நாம் குழுவாக இருக்க வேண்டும், ஆளடிமை பிடிக்க வேண்டும், அதனால் அட்டகாசம் செய்ய வேண்டும்.
அருளாலும் கிருபையினாலும் வேண்டும் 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 அல்லவா?
இப்படியாகவே அந்த வாழை மரத்திலே குழுவாக இருக்கிறான் அல்லவா?
ஆமா, இருக்கிறானே.
இந்த தெரியாத நாடார் பூமான் ஐயா அவர்கள் அந்த வாழை மரத்தை, அந்த வாழைத்தார் குலையை அந்த வீச்சருவாள் தானே கொண்டு தானே கொண்டு வாழத்தாரை மெல்ல வெட்டும் போது
அவர்கள் என்ன? ஆமா, மரமதிலே. ஆமா, தானை கொண்டு தானை கொண்டு வீச்சருவா தானை கொண்டு
தானே கொண்டு
தாரை அங்கே வெட்டுவாரா. ஏ
அந்த வாழ குலையை வெட்டும் போது அந்த சங்கிலி பூதத்தானோ அந்த குத்து பிறை சக்கியம்மா தாயான அம்மை பேச்சியவளும் அவள் ஆங்கார கோபம் கொண்டு இந்த நாடார்களை விடுவதில்லை, விடுவதில்லை, விட்டுவிட போறதில்லையே,
வெட்டும் போது பூதத்தானோ இசக்கி அம்மா பேச்சி அவள் கோபம் கொண்டு விடுவதில்லையே விடுவதில்லையே, நாடர்களை விடுவதில்லையே,
விடுவதில்லையே.
விட்டுவிட நாம் போவதில்லையே.
வாழத்தாரை தெரியாமல் வெட்டினார் அல்லவா?
வெட்டினான் வெட்டினான்,
இந்த இந்து நாடார்களை விடலாமா?
கூடவே கூடாதல்லவா நினைத்து
கூடாது என்று நினைத்து அந்த ஆடு மாடுகளோடு வாழத்தார் குலையோடு வருகிறார்.
வர்றான் வர்றான்.
வாரது யாரெல்லாம் வாரா?
யாரெல்லாம்
சட்டநாதன் கேத்திரபாலன் தளவாசங்கிலி பூதம்.
சங்கிலி பூதத்தான் இசக்கி இசக்கி
அந்த குத்துப்புற இசக்கியோடு 1008 மாடனுக்கும் அதிகாரி மாடன், தூசி மாடன், துளவி மாடன், உண்டி மாடன், சண்டி மாடன், தாயான பேச்சு பிரம்மராச்சுதை 21 மந்தியும் 61 கூட்டரமும் வந்து சிவசுப்பிரமணியபுரத்திற்கே வந்தார்களே.
மாடன் மாடன் சண்டி மாடன் ராச்சுதையா கூட்டு திரவும் வர்றான் வர்றான்.
வந்த நேரத்தில் என்ன ஆச்சு?
என்னாச்சு?
சமனெடு சமம் போலே சதிசாம நேரத்திலே மாட்டெலும்பு தங்க துண்டு, மாட்டெலும்பு தங்க துண்டு மாறி மாறி வீசுதையா.
சாம போலே நேரம் அதில் உள்ளே செங்கல் துண்டு மாட்டெலும்பு செங்கல் துண்டு
மாட்டெலும்பு தங்க துண்டு
மாறி மாறி வீசுகிறார். ஏ
அந்த சங்கிலி பூதத்தானும் முத்துப்பறை சக்கியரும் போற வர வர வரை பொட்டதில உளி
பூதத்தாரா இசக்கியம்மா வாரவரை தட்டுகிறா.
போற வர வார வர புல்லாம் பொட்டதில உழுது பட்டார்னு திரும்பி பார்த்தாச்சுன்னா ஆலயம் காணும், அரவத்தையும் காணும்.
ஆமா ஆமா, பட்டார் பட்டார் காணுமே.
என்ன ஆகுது?
என்ன ஆகிறது?
ஆடு மாடை மேய்க்க வந்து எல்லாம் ஒவ்வொரு ஆடு மாடும் செத்து மடிகிறது.
ஆமா, மடிகிறது மடிகிறது.
அங்கே வாந்தி பேதிகளும் வரிசையுடன் வர செய்தான் சட்டநாதன் கேத்திரபாலன் அட்டுழியம் தங்காமல் இப்படியா இருக்கும் போது சிவசுப்பிரமணிய புறமதியிலே இந்த நாடார்கள் ஒன்று கூடி குறி கேட்க வேணும் என்று, குறி கேட்க வேணும் என்று என்று குறிகாரியை அழைத்தாரே.
பேதியது ஐயா கேத்திரபால வண்ணாமல் இருக்கும் போது புறமதியிலே கூடி வேண்டுமென்று வேண்டுமென்று குறி கேட்க வேண்டும் என்று
குறி கேட்க வேணும் என்று
குறிக்காரி பார்க்க வரால்.
அந்த இந்து நாடார்கள் சிவசுப்பிரமணியபுரத்திலே நாளுக்கு நாள் அட்டுழியம் தாங்கலையே, இது யாரும் சீட்டு எது எழுதி வச்சுட்டாங்களா?
புறமதியிலே தாங்க முடியாது. இனி இந்த ஊர்ல இருக்க முடியாது. என்ன ஆச்சு?
உடனே குறிகாரிட்ட கேட்ட பொழுது, ஐயா நீங்க அனைவரும் திருக்கரங்குடிக்கு மாடு மேய்க்க போனீங்களா?
கேட்ட பொழுது, ஆமா போனோம், வெட்டினோம் வெட்டினோம்,
வாழைக்கொலையா வெட்டுனீங்களா? அதோடு உங்களோடு வந்திருக்கிறான்.
வந்தோம்.
உங்கள் ஊரிலே ஊருக்கு கீழ்புறமாக சங்கிலி பூதங்குத்துப்புற இசக்கி 21 வந்திக்காரனுக்கு குடையிட்டு திருவிழா கொடுத்தான்.
தூரமாகவே இசக்கி இசக்கி கொடுத்தால்
உங்களுடைய குலமதை முள்ளும் முறியாமல் முறிந்த கொப்பு வாடிடாமல் வேலி காத்து காத்து வருவான் என்று சொல்ல அப்படியே நல்லதென்று.
முறியாமல் சொல்ல சொல்ல நல்லது.